ஒரு ஒரு 25-30 வயசு இருக்குங்க அந்த பிள்ளைக்கு. அந்த பிள்ளை வந்து அழுகுது. என்னன்னு அந்த பிள்ளைக்கு கேட்டால் அந்த பிள்ளை சொல்லுது, அம்மா எங்கள் அப்பா இறந்துட்டாருமா அப்படின்னு. நான் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொம்பளை பிள்ளைங்க தான் அப்பா இறந்துட்டாலோ இல்லை அம்மா இறந்துட்டாலோ ரொம்ப அழுவாங்க. ஆனால் அந்த பிள்ளை ரொம்ப அழுவுது. நான் கேட்டேன், சரிப்பா எங்கேயும் போயிருக்க மாட்டார், அப்பா இங்கே தான் இருப்பார், நீங்கள் ஏன் கஷ்டப்படுறீங்கன்னு. இல்லைம்மா, இதை நான் எங்கள் அப்பா உசுரோடு எங்களால் வச்சிருந்துருக்க முடியும், அப்புறம் ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, ஒன்றும் இல்லைம்மா, சாதாரண சின்னதாக தொண்டை வலின்னு சொல்லி இருந்தார். ஆனால் அது கூட அவர் பாட்டும் போவார், மாத்திரை எடுத்து போட்டுன்னு அவர் பாட்டுன்னு இருப்பார். மற்றபடி எங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார் அப்படின்னா இந்த அளவுக்கு பிரச்சனையாகி இறக்குற சூழ்நிலைக்கு போயிருக்காது அப்படின்னு. ஏன் என்ன நடந்துச்சு அப்படின்னு. எங்கள் பிள்ளைங்களுக்கு சொன்னால் கஷ்டமோ என்னமோ, அதனால் பிள்ளைங்களுக்கெல்லாம் கஷ்டம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுன்னு தான் வேலைக்கு போகிறது இருக்கிறது அப்படியே இருந்துட்டார். கடைசியில் தான் போய் செக் பண்ணி பார்க்கும்போது இது third stage cancer, throat cancer வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்து காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்கம்மா. இதே எங்கள் அப்பா முதல்லயே எங்களுக்கு சொல்லியிருந்தாருன்னா இன்றைக்கி எங்கள் அப்பா என் கூட இருந்திருப்பார் இல்லையா அப்படின்னாங்க. என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ஆணுக்குமே கல்யாணம் பண்ண உடனே என்ன ஆகுதுன்னா, தாய்க்கு பின் தாரம் வந்துடுறாங்க. ஆனால் தந்தைக்கு பின் யாருமே இல்லை. ஒரு அப்பாவுக்கு அப்பா இடத்துல ஸ்தானத்தை நிரப்புறதுக்கு ஒரு பிள்ளைக்கு வந்து அந்த தாய்க்கு பின் தாரம் அம்மா வந்துடுறாங்க. ஆனால் தந்தைக்கு பிறகு யாராவது வருவாங்கன்னா அந்த இடத்த யாருமே நிரப்பவே முடியல. அந்த பிள்ளை தான் அப்பா இறந்துட்டதை நினச்சி குற்ற உணர்வோடு அழுவுது. ஐயோ நான் சரியாக பார்க்கலையோ, ஆனால் நான் எங்கள் அப்பாவை நல்லா தானே பார்த்துக்கிட்டு இருந்தேன்னு. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி பிள்ளைங்க கிடைக்கிறதே கஷ்டம், நல்லா பார்த்துக்கிற பிள்ளைங்க. அப்படி இருக்கும்போது தயவு செய்து என் பிள்ளைங்களுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாது, கஷ்டம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சின்ன வியாதி வந்து கிள்ளி எறிய வேண்டிய ஒன்றை பெருசாகி வெட்டக்கூடிய அளவுக்கு கொண்டு போயிருக்காங்க அந்த குடும்பத்தில். அதனால் யாராக இருந்தாலும் சரிங்க, தயவு செய்து உங்கள் பிள்ளைங்க கிட்ட உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையா உடனே சொல்லுங்கள். நீங்கள் அதை அப்படியே உள்ள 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 மூடி மூடி மறைச்சி வைக்கிறதுனால பின்னாடி பெருசாகுது. இதனால் பிள்ளைங்களுக்கும் கஷ்டம், உங்களுக்கும் கஷ்டம். அதனால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உடனே ஓப்பனாக ஒன்று உங்கள் ஃப்ரெண்டுங்கிட்டையாவது சொல்லி சொல்ல வைங்க, இல்லை உங்கள் ஒய்ஃப் கிட்ட சொல்லுங்கள், இல்லை உங்கள் தங்கச்சி கிட்ட சொல்லியாவது உங்கள் பிள்ளைகிட்ட உங்களால் நேரடியாக சொல்ல முடியல அப்படின்னா எது மூலியமாவது கம்யூனிகேஷன் கொடுங்க. அது உங்களுக்கும் நல்லது, உங்கள் பிள்ளைங்களுக்கும் நல்லதுங்க.